ஒரு 100 ரூபா ஒருத்தருக்கு கொடுத்தீங்கல்ல, எதுக்குக்கா?
இந்த இடத்துல விற்கிறதுக்கு வாங்க.
நீங்க கெட்டே 4 கட்டு தானே வச்சிருக்கீங்க.
100 ரூபா கூட இன்னும் விற்கல.
ஆ,
வீட்டுல இருந்து கொண்டு வந்தாதான் வாங்கிட்டு போயிட்டாரு. என்ன செய்ய, விற்கல.
நீங்க எதுக்குன்னு கேட்டீங்களா?
என் புத்தக காசு கொடுக்குறாங்க.
ரசீது ஒன்றும் கொடுக்கல.
ரசீது தரல.
அதெல்லாம் கொடுக்கமா, அது இந்த ரெகுலராக விற்கிறவங்களுக்கு கொடுக்குறாங்க. நான் என்னைக்கு வந்தேன், எங்க அம்மா சண்டே வரும்.
100 ரூபா லாபத்தையும் உங்கள்ட்ட கொடுத்துட்டு சொல்றீங்க.
மதுரையில் கோவில் அருகே கீரைக்கட்டுகளை விற்கும் மூதாட்டிகளிடம் கூட திமுகவை சேர்ந்த சில நபர்கள் மாமூல் கேட்டு மிரட்டிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மகாலய அமாவாசையை முன்னிட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து பொதுமக்கள் அகத்திக்கீரை கட்டுகளை வாங்கி பசுமாடுகளுக்கு கொடுத்து வழிபடுவது வழக்கமாக இருந்து வருகிறது.
அப்ப கடை போட்டா எவ்வளவா?
இந்த நிலையில் மதுரை முக்தீஸ்வரர் கோவில் தெப்பக்குளம் அருகே அனுப்பானடி பகுதியைச் சேர்ந்த சில பெண்கள் அகத்திக்கீரை கட்டுகளை வாங்கி வந்து கீரைக்கட்டு ஒன்று 10 ரூபாய்க்கு விற்பனை செய்து வந்துள்ளனர். அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த ஒருவர் கீரைக்கட்டுகளை விற்பனை செய்த பெண்களிடம் 100 ரூபாய் கொடு என்று வசூலில் ஈடுபட்டிருக்கிறார். கீரைக்கட்டுகள் இன்னும் விற்பனையாகவில்லை என்று கூறிய மூதாட்டியிடம் வீட்டிலிருந்து பணத்தை கொண்டு வந்திருக்க வேண்டும் என்று இரக்கமில்லாமல் அந்த நபர் மிரட்டியிருக்கிறார். அடுத்த ரவுண்ட் வருவதற்குள் 100 ரூபாயை எடுத்துவை என்றும் கூறி சென்றிருக்கிறார்.
நாங்கள் இந்த ஏரியா குத்தகை எடுத்திருக்கோம்.
ஏன் 4 கீரை வெட்டா 40 ரூபா கிடைக்குமா? அது 100 ரூபா கொடுத்தா எப்படி?
இல்ல, இப்போ நீங்க 100 கட்டு கொண்டு வந்தா கூட 100 ரூபா தான் லாபம் கிடைக்கும்.
100 ரூபாய் கிடைக்கும். அதை கொடுத்தா விற்றா இல்லை எடு எடுன்றாங்கல்ல, நம்ம விற்று ஆகணும்ல.
அவங்க சண்டைக்காரங்க வாடகைக்காரவங்க.
ஓ, டெய்லி எவ்வளோ கொடுப்பீங்க?
நான் டெய்லி கொடுப்பேன். நான் டெய்லி 50 ரூபா கொடுப்பேன். சரக்கு நிறையா போடுவேன்.
ஆ,
நான் 15 வருஷமாக போடுறேன். அண்ணன் எனக்கு வந்து அண்ணவங்க ரொம்ப தெரிஞ்சவங்க தானே.
சரி, இல்லை டெய்லி 50 ரூபா கொடுக்குறீங்களா? என்ன அவங்க யார் என்னன்னு கேட்டீங்களா?
வாடகைக்காரவங்க இந்த கடை ஃபுல்லாக குத்தகைக்கு எடுத்திருக்காங்க.
ஆ, ரசீது தருவாங்களா?
இவங்களுக்கு வந்து ரசீதெல்லாம் கிடையாது. அன்னாடு வந்து வசூலி பண்ணி போறான். அவையில இது ஒரு கோவம் அப்படி வரும் கொடுக்கலேண்டா.
ஆ, ஆஹா, டெய்லி காலைல காலையிலையும் கொடுக்கணும், 8 மணிக்கு.
ட்ரெயின் காலையில கரெக்டாக 8 மணிக்கு வந்துடுவான். நான் ஒரு வாரம் தான் வருவேன். இப்போ காலமரம் போடுறது
இப்போ நீங்கள் 2 நேரம் போட்டால் 2 நேரம் கொடுக்கணுமா?
இல்லை வாங்க மாட்டேன், அதெல்லாம் கிடையாது. இப்போ நான் காலைல கொடுத்தேன்னா சாயந்தரம் வாங்க மாட்டோம்.
ஆ,
சாயந்தரம் வியாபாரக்காரவங்களுக்கு காலையில் போட்டாங்கன்னா வாங்க மாட்டாப்புல.
டெய்லி 50 ரூபா.
டெய்லி 50 ரூபா அல்ல, கடையை பொறுத்து இருக்கு.
தள்ளுவண்டி கடைங்களே எவ்வளோ? ஆ. தள்ளுவண்டி கடைக்கு.
இந்த இப்போ பெரிய கடையை போடுறாங்களா அவங்களுக்கெல்லாம் 100 ரூபா 150 ரூபா.
ஆ ஆ.
இந்த இப்படி கடையாக இருக்குல்ல அதுகளுக்கெல்லாம் காசு கூட வாங்குவாப்புல. ஆனால் என்னைட்ட வந்து நான் 15 வருஷமாக போடுறதுனால 30 ரூபா வாங்குவாப்புல.